Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் இருபத்தி ஆறு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தமன்ட்ட வந்து அவன் ஒரு பைசல் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. உத்தமன்ட்ட வந்து இப்படிலாம் வந்து பிரச்சனை இருக்குது, அவன் வந்து எங்ககிட்ட வந்து எங்களோட கோயிலுக்குள்ளேயே வராத முடியே பண்ணிட்டான், அவனை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி வச்சுங்க தலைவரே அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு அவர் இருங்க வரட்டும், உத்தமன் வரட்டும், அவர் இல்லாமல் பேசுறது அவருக்கு சாதகமாக இல்லாமல் பேசுகிற மாதிரி ஆயிரும், ஸோ அவரை வச்சுட்டு பேசினாதான் வந்து ஒரு பொதுவான டிசிஷன் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணி உத்தமன் வர்றப்பே வந்து உத்தமன் வாழ்கன்னு கோஷம் போட சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு இருக்கிறான். அவனுக்கு வந்து பெரிய பேர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிற மாதிரி உள்ளே வந்துட்டு இருக்கிறான் இருக்க வந்து அவன்கிட்ட வந்து அந்த கோயில் பதவி மட்டும் வாங்கி என்கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஒட்டுமொத்தமாக கொஞ்ச நேரம் பேசினதுல வந்து கான்டெஸ்ட் இதுதான், அந்த கோயில் பதவியை தாத்தாவுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏங்க அவங்க கோயில் அவங்க பீரியட்ல வந்து அவர் வந்து எம்எல்ஏ இருக்கிறப்ப வந்து அந்த கோயில் எழுதி கொடுத்தாரு, இப்போ அவரே வந்து உள்ளே வர முடியாத மாதிரி பண்ணிட்டீங்களே, அதை மட்டும் கொடுத்துருங்க நியாயமாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது எப்படிப்பா முடியும், அந்த கோயில் பதவியில கொடுக்கவே மாட்டேன், எம்எல்ஏ பதவி கூட வந்து அடுத்த தடவை வேணாங்க, இந்த தடவை இந்த கோயில் பதவி மட்டும் வந்து நான் வந்து அதுலேருந்து கீழே இறங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதில்லை. அன்புக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, அந்த கோயில் பதவி அவ்வளோ முக்கியம்னு சொல்கிறான், எம்எல்ஏ பதவியே வேணான்னு சொல்கிறான் அப்படின்னா அதில் ஏதோ இருக்குது அப்படின்னு மாதிரி யோசிக்கிறான். இந்த இடத்துல இந்த டைலாக் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நம்ம கிட்ட ஹிண்டாக கொடுக்குறாங்களாமா. ஆமா ஆமா, அது என்னங்கிறத அப்புறமேல் பார்த்துடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து வேற என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் வந்து இப்படிலாம் பேசிட்டு போயிட்டான். எம்எல்ஏ வந்து என்னால் வந்து எம்எல்ஏவை கூப்பிட்டு உட்கார வச்சு பேச தான் முடியும், ஆனால் வந்து டிசிஷன்லாம் உங்களோடது அப்படிங்கிற மாதிரி தலைவர் சொல்லிட்டு போயிட்டாருன்னு இருக்க, இவனை இப்படிலாம் போனால் வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு கதிர் வந்து போகிறான் அவனை மிரட்டுறக்காக. நான் ரோட்டில் வச்சு கத்தி எடுத்துட்டு அருவாள் எடுத்துட்டு வந்து வெட்டுற மாதிரி பயன்படுத்துகிறான். என்னடா ஏதோ வந்து பெரிய ஆள் அவர் சொன்னதே கேட்கல அப்படின்னா சின்ன பையன் என்ன என்ன என்னோட வச்சு என்னோட கத்திக்கு பயப்படுற அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து வெட்ட போனப்ப வந்து உத்தமன் பயந்ததை வச்சு மிரட்டிட்டு இருக்கிறான். நீ ஒழுங்கு மரியாதையாக வந்து அந்த கோயில் பதவியிலேருந்து விலகிரு, வாபஸ் வாங்கிரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் முடியாது தம்பின்னு பேசிகிட்டு இருக்கப்பயே வந்து கார்வண்ணன் வந்து வந்துடுறாரு. அன்பு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து கார்வண்ணனோட வராங்க அப்படின்னு இருக்க, என்னடி ஆளை கூட்டிகிட்டு வந்துட்டியா, அவனை பிடிச்சி உள்ளே போடுங்கன்னு சொல்லி அப்படிமா கேட்க, இங்கே ஏதாவது பிரச்சனையாருமான்னு தான் வந்தேன், அதே மாதிரியே ஒரு பிரின்ஸ் பிரச்சனை பண்ணிட்டு நிற்கிற பத்தியா அப்படிமா சொல்ல, உத்தமன் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா கொடுங்க, அவனை தூக்கி உள்ளே வச்சு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு கார்வண்ணன். ஆனால் வந்து உத்தமன் வந்து நம்ம பையன் ஏதாவது தெரியாமல் பண்ணிட்டான் போங்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவங்களும் அங்கேருந்து போயிடுறாங்க, எல்லாருமே போயிடுறாங்க. நான் ரோட்டில் வந்து அன்பை விட்டுட்டு போயிடறான் இருக்கேன். வீட்டில் போனால் பஞ்சாயத்து, ஏன்டா நான் வந்துட்டு போகிறப்பே சொன்னேன்ல ஏன்டா போனேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அண்ணன் வந்து கேட்குறாரு. அவங்க அண்ணன்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு அவன் ஸ்டன்னாகி தான் நிற்கிறான். இருந்தாலும் வந்து தாத்தா ஏன் பேசாமையே இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியல.
ராஜேஸ்வரி கூட வந்து அவன் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா வந்து தாத்தா பேசுகிறாரு. நான் அடிதடிலாம் வந்து சரி அப்படின்ட்டு உன்னை சில விஷயங்களுக்கு அமுச்சு வச்சது அந்த சில விஷயங்களுக்கு கரெக்டாக இருக்குமே தவிர எல்லா இடத்துலையும் அது சரிப்பட்டு வராது கதிர் அப்படிங்கிற மாதிரி வந்து சாஃப்டாக பேசிகிட்டு இருக்காரு. அவர் தான் வந்து இவன் போகிறப்பே வந்து தடுத்து நிறுத்தி இருக்கணும். போகிறவனை விட்டு விட்டு இப்போ பிரச்சனை பண்ணிட்டு வந்தோடனே வந்து பிரச்சனை பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டிகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரியே இன்னொரு சைடு வந்து ராஜேஸ்வரி எல்லாத்துக்கும் இவதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அன்பை கை காட்டிட்டு இருக்காரு. அங்கேயுமே வந்து அமைதியாக இருக்கிற தாத்தா, ஐயோ தாத்தா ஏதாவது பேசியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அன்பு நீ வந்து இந்த வீட்டுக்கு வந்தனால தாண்டி இவ்வளோ பிரச்சனை, நகை காணா போச்சுன்னு பிரச்சனை, இந்த மாதிரிலாம் பிரச்சனையாகி பாரு கோயில் பதவியிலேருந்து என்னை தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க அன்பு வந்து அன்புகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க ராஜி. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தாத்தா ஏன் வந்து அமைதியாக இருக்காருன்னு தெரில. அன்பே அதுக்கு பதில் கொடுத்தா, உங்கள் பையன் ஊர் முன்னாடி வச்சு அராஜகமாக தாலி கட்டினது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏண்டி உன் தம்பி தாண்டி என் பொண்ணு இழுத்துட்டு போனான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என் தம்பி வந்து ஆசைப்பட்டு ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதுக்கு இது சரியாகுமா, அப்படியே சரின்னாலும் என்னையவா பழி வாங்குவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்க மாற்றி மாற்றி. ஸோ இதுக்கெல்லாம் வந்து அவள் வந்து அமைதியாக இருக்கிறா. எதுக்கு கழுத்தில் தாலியை போட்டு இப்படி சுற்றிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை பார்த்து நீங்கள் காண்டாகணுன்னு தான் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறா. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்ததுப்பா. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இது இல்லைப்பா இந்த எபிசோடு தான் வந்து இப்படி தான் கேட்டுட்ருக்கேன், ஆடியோவாக கேட்டுட்ருக்கேன் அப்படின்னாலும் சரி, கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.